ஓகேவா? ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். தென்கடல் மீனவன்.
எல்லாருக்கும் வணக்கம். உங்களின் நான் காமராஜ் தொண்டி.
நல்ல சவுண்டா.
எல்லாருக்கும் வணக்கம். தீவு மீனவன்.
அண்ணே அண்ணே, அண்ணே, நான் இப்படி தூக்குறேன்.
இல்ல இல்ல, வேண்டாம்.
ஹாய் வணக்கம் கடலந்தன், எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
எல்லாத்துக்கும் வணக்கம். இந்திய பெருங்கடல் மீனவன்.
வணக்கம், நாகை மீனவன்.
இப்படி ஒரு சேனல் இருக்கா?
வணக்கம், பாம்பன் பாலா.
ஹாய் மக்களே, உங்கள் மீனவன் கார்த்தி.
வணக்கம், உங்கள் மீனவன்.
வணக்கம், மிண்டி ஃபிஷர்மேன்.
ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நிகால் லைஃப் ஸ்டைல்.
வணக்கம், குமரி மீனவன். வணக்கம், மீனவனின் தங்கச்சி மடம். அண்ணா அண்ணா இங்கே வர்றாங்க.
நீங்க போங்க, நீங்க போங்க, சும்மா.
வணக்கம், திருச்செந்தூர் மீனவன். அனைவருக்குமே பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வணக்கம், வங்கக்கடல் மீனவன். வணக்கம், ஜெனிக் பிளாக்ஸ்.
வணக்கம், சரவணன்.
ஹாய் வணக்கம், பிரிட்டோ நண்பர். வணக்கம் ஆனந்த்.
Welcome to Tamil. எங்க போட்டுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறேன்.
ஐயா, இங்க இங்க.
கடைசியா ஃபிஷர்மேன் வாய்ஸ், அதை ஒரு ஷாட் எடுத்துக்கோங்க.
சேனல் பேரு
ஒரே ஒரு சொல்ல ஒரு வரி.
அண்ணா, சேனல் பேரோட.
நண்பர்களுக்கு வணக்கம், ஃபிஷர்மேன் வாய்ஸ் பொங்கல் வாழ்த்துக்கள்.
நம்ம கூட இப்ப யார் இருக்காருன்னா முத்துநகர் மீனவன் தான் இருக்காப்ல. எதுக்காண்டினா நம்ம வந்து மீனவர்கள்லாம் ஒரு பொங்கலுக்காண்டி ஒரு ஃபெஸ்டிவல் நடத்தணும் முடிவு பண்ணி அந்த இடத்துல வந்து நின்றுக்கிட்டு இருக்கிறோம். எங்க நிக்கிறோம்னா நாங்க எங்கேயோ ஒரு இடத்துல நிக்கல, நடுக்கடலுக்கு போய் கொண்டு இருக்கிறோம். கடலுக்கு நடுவுல நின்றுக்கிட்டு சூப்பரான ஒரு ஃபங்க்ஷன் அறிவிக்க போறோம். அந்த வீடியோ தான் இது. அதுக்கு நம்ம எல்லா யூடியூபரும் வந்திருக்காப்ல. அதுக்கு பக்கபலமாக முத்துநகர் மீனவர் வந்ததுக்கு எங்களுடைய மிகப்பெரிய நன்றி. சூப்பரா பண்ணுவோம்.
வணக்கம், குமரி மீனவன். இன்னைக்கு வந்து நம்ம யூடியூபர் மீட்டப்ஸ்க்காண்டி எல்லாருமே கடலுக்கு வந்திருக்கோம். ஸோ அதுல என்ன சமைச்ச போறோம்னா வேளா, 3 வேளா வாங்கி வச்சிருக்கோம். இதை லைவா வெட்டி கடல்ல வச்சு கிழங்கு அவிச்சு சாப்பிட போறோம். நம்ம கன்னியாகுமரி ஸ்டைல்ல வேளா புளிமிளகும் கிழங்கும் அவிச்சு கடல்ல சாப்பிட போறோம். அதை தொடர்ந்து வீடியோ வரும் பாருங்க.
எல்லாரும் பின்னாடி கிடந்து ஒரு ஆராளி பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க.
1 2 3 4 சொல்லுங்க. அங்க மியூசிக்ல.
1 2 3 4. அதுக்கப்புறம் லெஃப்ட்.
ஒரு ஆள் ஃபோன் பண்ண.
ஒரே
நீங்க
ஒரு நாள் போவான், ஒரு நாள் வருவான், ஒவ்வொரு நாளும் துயரம். ஒரு ஜான் வயித்தை வளர்ப்பவர் உயிரை ஊரார் நினைப்பது சுலபம், ஊரார் நினைப்பது சுலபம்.
நல்லா சூப்பராக வந்து தாறு மாறா வேலை தடபுடலாக போயிட்டு இருக்கு. நல்லா சமைச்சிட்டு சாப்பிடும்.
இப்போ நம்ம ட்ரோன் வியூவில் பார்க்கலாம். இப்போ நம்ம முதல்ல பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா வந்து பாறை. இந்த பாறை வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆடு மேய்ச்சான் பாறைன்னு சொல்கிறாங்க. முன்னாடி வந்து ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல வந்து கடல் கிடையாது. அந்த கரை தெரிய பாருங்கள், இவ்வளோத்துக்கு வந்து தண்ணி வந்து உள் வாங்கியிருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த பாறையில் தான் வந்து ஆடுகள்லாம் வந்து மேய்ப்பாங்க. அதனால இந்த பாறையோட பேர் வந்து ஆடு மேய்ச்சான் பாறைன்னே வந்து வச்சுட்டாங்க. இந்த மாதிரி பக்கத்தில் தான் வந்து நம்ம விசைப்படகுகள் வந்து இருக்குது. இந்த பாறைகளுக்கு பக்கத்துலையுமே வந்து கூண்டு வச்சு மீன் பிடிக்கிறாங்க பாருங்கள். இந்த வல்லம் போட்லாம் தெரியுது பார்த்தீங்களா, ஃபைபர் போட். இதெல்லாம் வந்து கூண்டு வச்சு மீன் பிடிக்கிறாங்க. ஏன்னா அந்த மாதிரி பாறைகள் இருக்கிற இடத்துல வந்து மீன்கள் வந்து அதிகமாகவே வந்து இருக்கும். இப்போ நம்ம லாஞ்சை வந்து பார்க்கலாம்.
நல்லா நீ டைட்டா வச்சு புடி நீ. ட்ரோனுங்க வாங்க, எல்லாரும் வாங்க, நம்ம எல்லாரும் தெரியும். வளர்த்தி எல்லாரும் போய் கீழே கொஞ்சம் பேர் உட்காருங்க. அப்படி ஒரு ஸ்டெப், ரெண்டு ரெண்டு லைன். முத்து கொடுத்துட்டு வா.
அந்த புளி ஃப்ளேவர், அந்த மிளகாத்தூள் ஃப்ளேவர், உண்மையிலே அதை சாப்பிட்டோம்னா வா, வா, அந்த மீனோட சாஃப்ட்னஸ் தெரியுமா?
எங்க எங்க எங்க
எல்லாரும் எச்சு நினைக்கிறேன். வெயிட் பண்ண வேண்டாம், சீக்கிரமா சாப்பிடுவோம், போட்டு தகர்த்துவோம்.
இல்ல, முதல்ல இந்த புளி மிளகாவை என்னன்னு பாத்துருவோம்.
ஆமா, உங்கள் மீன் ஒண்ணு பாத்துருங்க.
என்ன முதல்ல குழம்பு ஊத்தி சாப்பிட்டு பாப்போம், அப்புறம் மீன்.
வேர்ல்டு நம்பர் 1 டேஸ்ட். வேற லெவல்.
இந்த இது என்ன சொல்றதுன்னா இப்போ
சரி சரி,
ஆமா, பசியில தெரியுறா, வீடியோ எடுக்கிறா, அதை எடுக்கிறேன். அவன் செல்ல கொடுத்து
குழம்பு தான் அப்படியே தூக்கி உள்ள போட்டுருக்கேன், தட்டி விட்டுறேனே.
கொண்டு வா. அப்படியே
செம்ம டேஸ்டா இருக்கு. அங்க பாருங்க, நம்ம முதல்ல வாங்கிட்டு வந்துட்டோம். அங்க அடி
சரி, நான் பண்ணுறேன்.
என்ன அடிப்படி போடுறிய? குழம்பு அவன் திங்கிற இடத்துல நம்ம போய் ஆட்டையை போட்டுக்க வேண்டியதுதான்.
ப்ரோ குழம்பு லைன் பண்ணுங்க ப்ரோ. பாத்தீங்களா எவ்வளவு அடிப்படிமா இருக்கு. செம்ம டேஸ்டா இருக்கு பாறை மீன்.
நைட்ல சாப்பிட்டது, ஆனாலும் பொறுமையா இருந்து இந்த புளி மிளகு இந்த கிழங்கு அவிச்சு சாப்பிடுறது இது வரைக்கும் நம்ம சாப்பிடாத ஒரு சாப்பாடு, சரியான சாப்பாடு.
காரம், புளிப்பு எல்லாமே.
இல்ல, அவசரமா 2 மணி ஆயிடுச்சு. எல்லாமே வயிறு கப்பு நல்லா பசி அடங்குதுப்பா.
என்ன சட்டி வெறும் சட்டி தான் வச்சிருக்கீங்க? ஓ, அரைக்கரண்டி குழம்பு இருக்கா? எடுத்து தான் இருக்கேன்.
நம்ம எதுக்கு நம்ம கடலுக்கு வந்திருக்கோம்னா, நம்மளுடைய தமிழர்கள் திருநாளாம் பொங்கல் திருநாளை வந்து நம்ம மீனவ யூடியூபர்ஸ் எல்லாம் சேர்ந்து இந்த கடல்ல வந்து பங்கேற்க தான் வந்திருக்கோம். அந்த நேரம் நெருங்கிடுச்சு. இப்போ வந்து அதுக்கு தேவையான பானை, அந்த அரிசி எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இப்போ வந்து இந்த பொங்கல் பண்டிகைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜாதி மதம் எதுவுமே தேவையில்லை. தமிழர்களாக இருந்தால் மட்டும் போதும். அது அடிப்படையில் நம்ம எல்லாம் வந்திருக்கோம். இங்கே ஒரு சமத்துவ பொங்கல் நம்ம வைக்க போகிறோம். எல்லாரும் வந்து ரோட்டில் வீட்டுல காட்டுல வைப்பாங்க. நம்ம புதுமையா கடல்ல வைக்கிறோம். ஏன்னா நம்ம எல்லாரும் மீனவர்கள். அதனால நம்ம கடல்ல இங்க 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 வந்து பொங்கல் வைக்க போறோம். இப்ப அதற்கான வேலை ஆயத்தமாயிருச்சு. நம்ம எல்லாரும் சேர்ந்து
அதுக்கான வேலை என்னோட பங்களிப்பு என்ன இருக்கணும்னு நினைக்கிறேன்னா, இந்த பானையை தூக்கிட்டு அடுப்பு பத்த வச்சிடறேன்.
ரைட், பத்த பத்த வைங்க, பத்த வைங்க, பத்த வைங்க,
இப்படி எல்லாரும் உங்க பங்களிப்பு கொடுத்தா நல்லா இருக்கும்.
ஈஸியான பங்களிப்பை நீங்க கொடுத்துருக்கீங்க.
பத்த வைங்க.
எழுதிட்டானே பாருங்க, ரெண்டு ஸ்டெப் பேக் வாங்குறாரு. எரிஞ்சிட்டு
பொங்கலோ பொங்கல்.
வச்சாச்சு.
வைக்கவே இல்லை, அதுக்குள்ளேயும் வாங்க.
வந்து முதல்ல இந்த தண்ணியை ஊத்துறோம்.
அதுக்கு அடுத்து பானையை கழுவுறோம்.
சொல்லுங்க சொல்லுங்க, அடுத்து என்ன செய்யணும்? பால் தண்ணி.
இது வந்து பொங்கல் வைக்கும் போது முதல்ல வந்து இந்த அரிசி டைல வரக்கூடிய பாலை தான் ஊற்றுவாங்க.
ஆமா,
அதன் அடிப்படையில் நம்ம வந்து இந்த தண்ணியை ஊத்துறோம். தண்ணின்னு சொல்லக்கூடாது, இது பால், அரிசி பால்.
பால், அரிசி பால். சமைக்கிறது வெங்கடேஷ் பட் தோத்துறாரு போல.
மாட்டுப்பால், ஆட்டுப்பால். தண்ணி தண்ணி தண்ணி
எப்ப பொங்கணும்?
இந்த இவனுக்கு கொஞ்சம் ஊத்தி விடுங்கண்ணே.
Fisherman YouTuber Pongal.
பொங்கலோ பொங்கல்.
சரி, என்ன அரிசியே போடல பொங்குது?
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
சேர்ந்து சொல்லுங்க எல்லாரும். பொங்கல்
கொலை விடுங்க.
பொங்கலோ பொங்கல்.
இது யாரு?
பொங்கலும் பொங்குது, பாலும் பொங்குது, பாட்டு பொங்கலுங்க.
வெறும் செல்போனா தான் தெரியுது, வீடியோ எடுக்க முடியல.
எடுக்கிற சேனல் வந்து உங்களை நான்
உங்களின்
இந்த பொங்கலோட என்னுடைய இதுவும் நிறைய வந்துடணும், பாத்துக்கிறேங்க. சப்ஸ்கிரைபர் நிறைய வரணும்.
இந்த பொங்கல் பொங்குன மாதிரி
ஆமா, பொங்கிடணும்.
சப்ஸ்கிரைபர் பொங்கனு. அதை எல்லாரும் ஆளு கொஞ்சம்
முக்கால் மணி நேரமா எடுத்துட்டு இருக்கா பையன். வெறித்தனமான ஆட்கள் சத்தியமா.
மூச்சு வெந்து போயிரும் பானை பட்டுச்சுன்னா.
நாலு பேராவது ஒழுங்கா கொஞ்சம்
என்ன எடுக்கலையா?
எல்லாரும் எடுத்து முடிச்சிட்டீங்களா?
மெயினே இதானங்க. எல்லாரும் எடுத்து முடிச்சிட்டீங்களா? எடுத்தாச்சு. பசு நெய்.
இந்த போட்ல இருந்து நடந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரி சிறப்புகளை நம்ம எப்பவும் பார்க்க முடியாது. இந்த மாதிரி சிறப்புகள் எல்லாம் வந்து இப்படியெல்லாம் தமிழ்நாடு லெவல்ல வந்துகிட்டு மீனவர் யூடியூபர் வந்து சந்திக்கும் போது இந்த மாதிரி விஷயங்களை நடத்த முடியும். ஒருத்தர் ரெண்டு நாள் பண்ண முடியாது. எல்லாத்தையும் தேடலாம், ஆனா இந்த மாதிரி விஷயங்களை தேடுறது கஷ்டம். இந்த பொங்கல் மறக்க முடியாத பொங்கல். நன்றி.
நன்றி.
அண்ணே, இத்தனை வருஷம் நீங்க கடலுக்கு போயிருக்கீங்களா? இந்த பொங்கலை பொங்கல் அன்னைக்கு கடல்ல வச்சு நீங்க சாப்பிட்டுருக்கீங்களா?
நான் கடல் என்னுடைய கடல் அனுபவத்தை கேட்டால் ஒரு 18-19 வருஷம். ஆனால் ஒரு நாள் கூட கடலுக்கு மேலே வந்து பொங்கல் பண்ணி சாப்பிட்டது இல்லை. காரணம் ஏன்னு கேட்டோம்னா
What is the point?
அதான் உண்மை.
அதுவும் உண்மை இருந்தாலும்
இல்ல, அதுவும் உண்மைதான். வந்துக்கிட்டு கடல் மேல கொண்டாடணும் அப்படின்னு சொல்ற ஒரு ஆசை. இன்னைக்கு இந்த ஆசை ஒருத்தவங்களுக்கு ரெண்டு பேருக்கு நிறைவேறல, கிட்டத்தட்ட ஒரு 30-40 பேருக்கு நிறைவேறி இருக்கு. நடுக்கடல்ல யூடியூபர்ஸ்.
30-40 பேர் யாரு? தமிழ்நாடோட ஃபிஷர்மேன் யூடியூபர்ஸ்.
ஃபிஷர்மேன்
கடல்ல வச்ச பொங்கல் இப்ப நாங்க சாப்பிட போறோம். அதை எல்லாரும் நீங்க பார்க்க போறீங்க.
இறங்குறத
அண்ணா, நாகை மீனவன் அண்ணா.
இந்த
மீன் நிறைய மீன் இருக்குங்க. உள்ள பைக்குள்ள வந்து
எந்த உங்கள் மீன் இருக்காப்ல
நல்ல உருட்டு.
லைவுங்க. லைவ்ல ஆட்கள்லாம் பாத்திருக்கியா?
இல்ல இல்ல, யாரும் யாரையும் தெரியாது.
ரோப்ப போடுங்க.
இறங்கு இறங்கு.
நிக்கிறேன். நீட்டா வாடுங்க.
கை தட்டு வடை கொடுங்க.
எல்லாம் செருப்பு அண்ணன் செருப்பு பாடுறான்.